Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நியூ இயருக்கு நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டீல் பாத்திரம் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை கப் அளவுக்கு சாக்கோ சிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சாக்லேட் பார் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ சாக்கோ சிப் தான் ஆட் பண்ணுறேன். இது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேன். காய வச்ச பால் தான். நீங்கள் பாலுக்கு பதிலாக இது கூடவே ஃப்ரெஷ் க்ரீம் கூட நீங்கள் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு சாக்லேட்டை மெல்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி சூடாக இருக்கிறதுனால நம்ம ஸ்பூன் வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது சாக்லேட் வந்து ஈஸியாக மெல்ட் ஆகிடும். இது போல் சாக்லேட்டை மெல்ட் பண்ணதுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பக்கமாக வச்சுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திரம் வந்து நல்லா அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். இப்போ இந்த கடாயில் 1/4 கப் அளவுக்கு வெண்ணெயை சேர்த்துட்டு லைட்டாக உருக ஆரம்பித்ததும் 3/4 கப் பால் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பாலை காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த காய வச்ச பால் தான் சேர்க்குறேன். நீங்கள் பச்சையாக பால் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து டைம் எடுத்து கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ காய வச்ச பால் அப்படின்றதுனால ஒரு நிமிஷத்துக்கு பால் காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக அப்படியே கொதிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா இது கூட மில்க் பவுடர் சேர்த்துக்க போகிறேன். 3/4 கப் மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு முந்திரியை வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பவுடர் பண்ண முந்திரியை 3/4 கப் அளவுக்கு அளந்து சேர்த்துக்கிறேன். முந்திரிக்கு பதிலாக நீங்கள் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லா நட்ஸையுமே கொஞ்சம், அதாவது பாதாம், பிஸ்தா, முந்திரி இது எல்லாத்தையுமே கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி ஒரு 3/4 கப் அளவுக்கு அந்த பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா உருண்டைகள் எல்லாம் கட்டாத மாதிரி நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரணும். இந்த பால்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணதுக்கப்புறமா சர்க்கரை வந்து சேர்த்துக்கணும். அரை கப் அளவுக்கு சர்க்கரையை நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்படியே பவுடர் பண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை கப் சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கமான பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். திரும்பவும் நம்ம குக் பண்ண குக் பண்ண கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. மில்க் பவுடர் அப்புறம் முந்திரி அரைச்ச பவுடர்லாம் சேர்த்துட்டு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணியிருப்போம். அதுக்குள்ளவே நல்லா அந்த கெட்டியான பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 7-8 நிமிஷமாவது நமக்கு டைம் எடுக்கும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக வந்து நான் வந்து பிரித்து எடுத்துக்கிறேன். சரிசமமாக ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு பாதியை வந்து பவுலில் போட்டு செட் பண்ணணும். நம்ம இந்த மாதிரி கண்ணாடி பவுல் அப்படி இல்லைனா ஸ்டீல் பாத்திரம் எதனா எடுத்துக்கோங்க. ஆனால் உள்ளே வந்து பட்டர் ஷீட் போட்டுக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டோம்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா ஒட்டாமல் எடுக்க முடியும். ஒரு பாதியை மட்டும் இப்போது இந்த பவுலில் சேர்த்துட்டு நல்லா செட் பண்ணிக்கலாம். நெய்யை கொஞ்சம் ஸ்பூன் பின்னாடி நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் இப்படி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணும்போது ஒட்டாமல் இருக்கும். நல்லா சீக்கிரமாகவும் நம்மளால் ஸ்ப்ரெட் பண்ணி விட முடியும். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம அப்படியே வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா செட் ஆகிடும்.
அரை மணி நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற இந்த மாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு மெல்ட் பண்ண சாக்லேட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. தீ ஃபுல்லாக வைக்கக்கூடாது, சாக்லேட் சேர்த்துட்டு குக் பண்ணக்கூடாது. அதனால் கொஞ்சமாக மெல்ட் ஆகிறதுக்காக மட்டும் நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சாக்லேட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வச்ச இந்த பவுலில் மேலே இன்னொரு லேயராக இந்த சாக்லேட் மிக்ஸ் பண்ண கலவையும் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக நெய் தடவிட்டு ஸ்பூனில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போது ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்கு நல்லா அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா செட் ஆகிட்டு வந்துடும். நல்லா 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்கு செட் ஆகிட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போது அப்படியே ஒரு பிளேட்டில் திருப்பி போட்டோம்னா அழகாக பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதுனால ஒட்டாமல் நம்மளால் எடுக்க முடியும். இப்போ இந்த பட்டர் ஷீட்டை எடுத்துகிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது போல் கட் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சம் அழகுக்காக டெக்கரேட்லாம் பண்ணிக்கலாம். நான் வந்து முந்திரியவே கொஞ்சம் பொடியாக இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொடியை இடித்த முந்திரியை வந்து இந்த ஒவ்வொரு பீஸ் மேலேயும் நான் வந்து அழகுபடுத்திக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாக்லேட் ஃப்ளேவரோட மில்க் பவுடரோட அந்த முந்திரியும் பவுடர் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த Burfi. கண்டிப்பாக நீங்கள் இது போல் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் ஒரே மாதிரி ஸ்வீட்லாம் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையிலையும் இருக்கும். இது போல் ஸ்வீட் உங்களோட வீட்டில் நீங்கள் மறக்காமல் மில்க் பவுடர் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.